ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News யூடியூப் சேனலில் நட்சத்திர பரிகாரம்ங்கிற தலைப்பில் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய குண நலன்கள் என்ன, பொதுவான குண நலன்கள் என்ன, அவர்கள் எந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும், செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உத்திரட்டாதிங்கிற மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு உன்னதமான நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் உன்னதமான நட்சத்திரம் அப்படின்னா, இது சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களிலே ஒன்று. பார்க்கறதுக்கு வானத்தில் பார்க்கறதுக்கு மீனை போல இருக்கும். மீன ராசியிலே இடம்பெற்றிருக்கின்ற நட்சத்திரம், சுப நட்சத்திரம், நட்சத்திர வரிசையிலே இருபத்தி ஆறாவதாக இருக்கின்ற நட்சத்திரம். மீன் பிடிக்க பயன்படுகின்ற தூண்டிலை போலவும் குழந்தையினுடைய கால் பாதம் போலவும் இருக்கும் இந்த நட்சத்திரம் பார்க்கறதுக்கு. இருபத்தி ஆறாவது நட்சத்திரம். அந்த இருபத்தி ஆறு அப்படிங்கிறது கூட்டு எண் வந்து எட்டு. எட்டுங்கிறது சனி பகவானுக்கு உரிய எண். திருப்பாறு கடலை கடைஞ்சப்போ என்னென்னலாம் கிடைச்சிது? கற்பகத்தரு, காமதேனு எல்லாம் கிடைச்சிது. அந்த காமதேனு பிறந்தது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான். அது மட்டும் இல்லைங்க, திருப்பதியில் இருக்காரே ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், அவருக்கு துணைவியாக அலமேலுமங்காபுரத்திலே வீற்றிருக்கின்றாரே பத்மாவதி தாயார் பிறந்ததும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான். சனியினுடைய மூன்று நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு சிறப்பம்சம் இருக்கு. பூசம்ங்கிறது அந்த திருப்பாற்கடலிலே கிடைத்த அந்த அமிர்தம் இருக்கக்கூடிய கலசம் வந்து பூசம், பூசம் நட்சத்திரம். மகாலட்சுமி தாயார் அவதரித்தது அனுஷம், அதுவும் மகாலட்சுமி தாயாருக்குரியது. கலசமும் மகாலட்சுமி தாயாருக்குரியது தான். இந்த நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. அனுஷமும் நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது, பூசமும் சனி பகவானுக்கு உரியது. இந்த காமதேனுங்கிறது கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடிய இந்த காமதேனு பிறந்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான். இப்படி சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களுமே பெருமைக்குரியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பான ஒரு விஷயம். அதனால தான் ஒரு உன்னதமான நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னது. அதோட இறைவனுக்கு அந்த சமையல் பண்ணுவாங்க இல்லையா, நிவேதனம் பண்ணுறதுக்கு அந்த மடப்பள்ளி, மடப்பள்ளின்னு சொல்லுவோம். அந்த மடப்பள்ளி இருக்கின்ற இடத்தை குறிப்பது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஆக நம்ம வீட்டில் இருக்கின்ற சமையலறை உத்திரட்டாதி நட்சத்திரம்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இதன் மூலமாக. அரசு உத்தரவு, நெற்றியிலே பூசுகின்ற விபூதி, வைர கிரீடம், பலசரக்கு கடை, ஸ்டோர் ரூமு, சமையல் கலை, பாம்பு புற்று, பால், தயிர், மோர், வெண்ணெய், கால்நடை தீவனம், துளசி, வைரம், பட்டாடை, இப்படி உயர்ந்தவை அனைத்துமே, கொலுசு, மெட்டி, இப்படி அனைத்துமே உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே காதல் திருமணம், இருதார யோகம், இருசக்கர வாகனம், கணவன் மனைவி பிரிவு, பாத யாத்திரை, தேச சஞ்சாரம், பயனில்லாத அலைச்சல், சுபகாரிய செலவுகள், வீடு கட்ட எடுக்கின்ற முயற்சிகள், அதனால் ஏற்படுகின்ற செலவுகள், இதையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அம்சம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குடும்பப்பற்று, பாசம் அப்படின்னு அத்தனையும் இருக்கும். இருந்தாலும் அதை வெளிப்படுத்த தெரியாது இவங்களுக்கு. இதனாலேயே இவர்கள் பக்கத்தில் நெருங்கிறதுக்கே நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனாலும் மென்மையான மனம் படைத்தவர்கள். வெளிப்படுத்த தெரியாது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரே ஒரு குறை. பெற்றோரின் மீது மிக அதிகப்படியான பிரியத்தை வைத்திருப்பார்கள். தாயாரை தெய்வமாக நினைப்பார்கள். தந்தையினுடைய வழிகாட்டுதலை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல நெருக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துவார்கள். சகோதரிகளுக்காக எதையும் செய்கின்ற குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சகோதரி எந்த வகையிலையும் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தன்னுடைய ஆயுள் காலம் வரைக்குமே சகோதர சகோதரிகளுக்காக உதவி செய்யணும்னு நினைப்பாங்க, செஞ்சுக்கிட்டும் இருப்பாங்க. அதனால் நட்பு வட்டமும் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும். நல்ல மனம் கொண்டவர்களுக்கு எப்பொழுதுமே நட்பு வட்டம் பெரிது தானே. அதனால் நட்பு வட்டமும் பெரிதாகத்தான் இருக்கும். சிக்கன நடவடிக்கையும் இருக்கும் இவங்க கிட்ட. தேவையான இடத்துல செலவு செய்யறதுக்கும் இவங்களுக்கு தெரியும். அதோட வாழ்நாளில் பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அப்படி ஒரு சிக்கல்ங்கிறத இவங்க சந்திக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய திறமைங்கிறது நினைத்த மாத்திரத்திலே பணம் சம்பாதிக்க தெரியும். டக்குன்னு அப்படி ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துருவாங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு உடனே பணமும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நினைத்த மாத்திரத்திலே பணம் சம்பாதிக்க தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். தேவைப்படும் பொழுது பணத்தை உடனடியாக ஏற்பாடு செய்கின்ற திறனும் இருக்கும். அப்பேற்பட்ட நம்பிக்கையான நட்பு வட்டாரங்களை பெற்றிருப்பார்கள். நிறைய நட்பு வட்டம் பெரிதுன்னு சொன்னோம் இல்லையா? பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கும் இவங்களுக்கு திறமை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். மீன் தூண்டலை போல இருக்கும்னு சொன்னோம் இல்லையா பார்க்கறதுக்கு. அதனால் உழைப்பு, அந்த உழைப்புக்கான முயற்சி, இது எல்லாமே உத்திரட்டாதியினுடைய குணமாகத்தான் இருக்கும். இந்த உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் நல்ல உழைக்கும் உழைக்கவும் செய்வாங்க, அதற்கான முயற்சிகளையும் செய்வாங்க. பொதுவாகவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக முன்னுக்கு வருபவர்களாக இருப்பார்கள், தொழிலதிபர்களாக இருப்பார்கள். பணிகள்லையும் கூட இருந்தாலுமே நல்ல உயர் பதவிக்கு தான் போவாங்க. திறமை இருக்கிறவங்க தான் உத உயர் பதவிக்கு போக முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மிக குறைந்த திறமையாக இருந்தாலும் அந்த குறைந்த திறமைக்கு ஒரு கீழ்நிலை வேலைக்கு போகாமல் அந்த கீழ்நிலை வேலையில் வேலை அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த ஆஃபீஸில் ஒரு கீழ்நிலை வேலை அப்படின்னாலுமே வந்து அதுவும் ஒரு அதிர்ஷ்டம் தானே. அந்த மாதிரி ஒரு வேலையில தான் இவங்க இருப்பாங்க. அரசு பணிக்கெல்லாம் இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் இவங்களுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அரசு ஆலோசகர், அரசு செயல்களை செயல்படுத்துகின்ற அதிகாரிகள், இதெல்லாம் அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். அதே போல் வீட்டு பராமரிப்பு பணிகள் செய்கின்ற அந்த கான்ட்ராக்ட் தொழில், வர்ணம் பூசுகின்ற தொழில், அதாவது கடல் கடந்து வியாபாரம் செய்கின்றது, இதெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக கைவந்த கலையாக இருக்கும். உணவு தொடர்பான தொழில் செய்கிறதுங்கிறது இவங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை தரும். ஹோட்டல், கேட்டரிங் தொழில், சமையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வியாபாரம் செய்கிறது, இது கூட இவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அதோட காமதேனுடைய நட்சத்திரம்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதனால் செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் எந்த தொழில் செய்தாலும் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் காண்பார்கள். அதே போல் தொழிலில் திடீர்னு சர்க்கிள் வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த சர்க்கிள்லேருந்து சட்டுன்னு மீண்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு திறமை இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதன் மீதான பற்று அப்படிங்கிறது சீக்கிரம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் திருமண பந்தத்திலே பிரிவு அப்படிங்கிறத நோக்கி போவாங்க. பட் எல்லோருக்குமே வந்து இது ஒரு பொதுவான பலன்கள் தானே தவிர ஒவ்வொருவருக்கும் அவருடைய அவரவர்களுடைய சுய ஜாதகத்தின்படி நிறைய மாறுபாடு இருக்கும். அதனால் இது பொதுவான பலன்கள் தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உரிய தேவதை என்ன அப்படின்னா காமதேனு. அதிதேவதை யார்? அந்த காமதேனுவுக்கு அதிதேவதை யாருன்னா மகா காளேஸ்வரர். மகா காளேஸ்வரர் அப்படிங்கிறதுனால எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது இவர்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்கிறது அப்படின்னாலே நீங்கள் எதையுமே பண்ண வேண்டாம், கோளறு பதிகம் தினமுமே பாராயணம் பண்ணுங்க. எந்த கோள்களினாலேயும் ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் அறுத்து நல்வழி காட்டக்கூடிய ஒரு பதிகம்தான் கோளறு திருப்பதிகம். எம்பெருமான் சிவபெருமான் உங்களுடைய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றி தருவார். அதனால் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுங்க. கூடவே கருட மகா மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க. தினமுமே இந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கருட மந்திரத்தையும் நாம் சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலுமே நமக்கு ஏற்படுகின்ற தீமைகள் அப்படிங்கிறது குறைந்து போயிடும். நமக்கு நல்வழி தான் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதனால் கோளறு பதிகத்தை தினமுமே பாராயணம் பண்ணுங்கள். கூடவே கருட மந்திரத்தையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். வாழ்வில் அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.